வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் futures nifty பற்றி ஒரு பிக் பிக்சர் intraday சார்ட்டை வச்சு நம்ம எப்படி நம்ம intraday வியாபாரம் பண்ணலாம் ரெண்டையும் பார்த்துட்டு வரோம். அந்த technicalanalysis எடுத்து பார்க்கலாம். இப்போ நாம் டெய்லி சார்ட்டுக்கு போகிறோம். இந்த டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயம் நான் தொடர்ந்து சொல்கிறது, அதனுடைய support ஜோன் அப்படின்றது எங்கே இருக்குது? இந்த எல்லையில் இருக்குது. support ஜோன் அப்படின்றது கிட்டத்தட்ட ஜூலை மாதத்தில் ஆரம்பித்து இப்போ இருக்கக்கூடிய அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பது அப்படின்ற எல்லை, முன்னாடி எண்பதுன்னு ஒரு எல்லை சொல்லியிருந்தேன் க்ளோசிங் பேசிஸில். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கீழே பியர்ஸ் ஆகிறதுனால எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பதுன்ற எல்லையை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து கீழ் எல்லையை எடுத்துக்கலாம். மேல் எல்லையாக எதை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த இடம், அதாவது எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது. அப்போது ஐநூற்றி நாற்பது அறுநூத்தி எண்பது இதுதான் இப்போதைய ட்ரேடிங் ஜோனாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேல் எல்லை உடைக்கப்படும் பொழுது இன்னும் கொஞ்சம் நகர்ந்து அது எழுநூத்தி நாற்பது வரைக்கும் செல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ எழுநூத்தி நாற்பது மிக முக்கியமான தடைநிலையாக நம்ம எடுத்துக்கலாம். உடனடி ஆதரவு தடைநிலைன்னு பார்க்கும்போது எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பதும் மேலே வந்து எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பதையும் நம்ம வந்து பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறோம். இதே intraday பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம் அப்படின்னா நம்ம இதை அவளி சார்ட்டுக்காக மாற்றிக்கலாம். அவளி சார்ட்டை மாற்றிட்டேன் நான். இப்போ அவளி சார்ட்டில் இப்போது இருக்கக்கூடிய அதனுடைய லெவல்ஸ் அப்படின்றத புதுசாக கூட நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போதைக்கு அதனுடைய ட்ரெண்ட் அப்படின்றது ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கிறத பார்க்குறோம். இந்த எல்லையிலிருந்து தொடர்ந்து அது கீழ் நோக்கி திரும்பி வந்துகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இந்த டவுன் ட்ரெண்ட் அப்படின்றத அடுத்த கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா கிட்டக்க போய் பார்த்தோம்னா நமக்கு முக்கியமான ஆதரவு நிலை அப்படின்றது இப்போதைக்கு இந்த இடத்த சொல்லலாம். ஏற்கனவே எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு நம்ம அறுபதுன்னு கூட வச்சுக்கலாம். எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதுன்றது ஒரு ஆதரவு நிலையாக எடுத்துக்கலாம். மேலே உடனடி தடை நிலையாக அப்படின்னு பார்க்கும்பொழுது எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எல்லையை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜோனுக்குள்ள தான் இப்போ வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதோ அந்த பக்கம் தொடர்ந்து மேலே போகலாம். ஆனால் மேலே போகும்போது முதல் தடை நிலையாக என்ன சொன்ன அறுநூத்தி எண்பது. அப்போ அறுநூத்தி இருபது உடைக்கப்பட்டால் அறுநூத்தி எண்பது முதல் கட்டமாக. மேலே தொடர்ந்து போகும்போது மேலே இந்த சாய்வு கோடு எங்கே இடிக்குது? எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது பாருங்க. அப்போ அறுநூத்தி எண்பது உடைக்கப்பட்டால் அங்கிருந்து அது எழுநூத்தி நாற்பதுலேருந்து எழுநூத்தி ஐம்பதை நோக்கி செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் இப்போதைய நிலைமை. முக்கியமான நிலைகளாக கடைசியில் எதை எடுத்துக்கிறோம்? எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பதையும் எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபதையும் நம்ம எடுத்துக்கிறோம். எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபதையும் எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபதையும் எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட அறுபது புள்ளிகள் இடைவெளி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அந்த அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது அப்படின்றது இப்போதைக்கு support ஜோன் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேலே resistance ன்னு பார்க்கும்போது எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபது அப்படின்ற எல்லையை எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எல்லைக்குள்ள தான் இப்போதைக்கு சுற்றிக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புகிறோம். இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களையும் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.